Taste Daily. Taste the Daily.
நடிகரும் ஆந்திர பிரதேச துணை முதல்வருமான பவன் கல்யாண் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தி ஏழாவது நினைவு நாளை முன்னிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்தி எக்ஸ் வலைதளத்தில் ட்வீட் செய்துள்ளார். தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் முன்னேற்றத்துக்காகவும் தன் வாழ்வை அர்ப்பணித்த தொலைநோக்கு தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அவரது நினைவு நாளில் அஞ்சலி செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ள பவன் கல்யாண், தமிழகத்தின் வளர்ச்சியில் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பும் முன்மாதிரியான தலைமையையும் தந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தனக்கு தொடர்ந்து ஊக்கமளித்து வருவதாகவும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் சேவை மற்றும் அர்ப்பணிப்பு மரபு வருங்கால சந்ததியினருக்கு வழிகாட்டும் வெளிச்சமாக உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
Taste Daily. Taste the Daily.